அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். கண்டிப்பாக அனுகூலங்கள் காணப்படும். முருகர் வழிபாடு வைத்துக் கொள்வதும், சுபகாரிய தடைகளை நிவர்த்தி ஏற்படுத்திக் கொள்வதும், வயிறு சம்பந்தப்பட்ட அசிடிட்டி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக பார்த்து கொள்வதும், பிள்ளைகள் விஷயத்தில் அந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவதும், டக்கு டக்குன்ற திருமண தடை, உத்தியோக தடை, தொழில் தடை, வியாபார தடையெல்லாம் நீங்குவதும், பெற்றோர் பெரியோருடைய தேக ஆரோக்கியத்தை மட்டும் சிறிது கவனமாக பார்த்து கொள்வதும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு லாபமும் சந்தோஷமும் அனுகூலமும் ஏற்படும். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவது பெரிய அளவுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். புது தொழில் தொடங்குவதற்கெல்லாம் யோசிக்காமல் தைரியமாக தொடங்கலாம்.